அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச வந்துள்ள தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. சுற்றுச்சூழல் என்பது நம்மை சுற்றியுள்ள பகுதிகளான நிலம், நீர்வளங்கள், காடுகள், மலைகள் ஆகியன. முதலில் நாம் வசிக்கும் பகுதியை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். கழிவுப் பொருட்களையும் அழுகிய பொருட்களையும் தெருக்களில் எறியாமல் குப்பை தொட்டியில் மட்டுமே போட வேண்டும். கண்ட இடங்களில் எச்சில் துப்பவோ சிறுநீர் கழிக்கவோ கூடாது. மீறினால் காற்று மாசுபடும். தூய்மையான காற்றுக்கு மரங்கள் அவசியம். எனவே ஒவ்வொரு வீட்டிலும் மரங்கள் வளர்க்க வேண்டும். காடுகள் அழிந்தால் மனித இனமே அழியும் நிலை ஏற்படும். தற்போது நாம் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் காலநிலை மாற்றமாகும். அந்த ஆபத்திலிருந்து மனித குலத்தை காப்பாற்ற வேண்டியது நம் அனைவரின் கடமை. மக்கள் ஒன்றிணைந்து காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். மலைகள் உடைக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். அணு ஆயுத சோதனைகள் நிறுத்தப்பட வேண்டும். போக்குவரத்து வாகனங்களில் அதிக புகை வராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு என்பதை உணர்ந்து மக்களும் அரசும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் வெற்றி அடையலாம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.